நண்பர் திருமாவளவன் என்னன்னு தெரியல, ஒரு கடந்த ஓராண்டாகவே அவர் பேசுவது நிறைய குழப்பங்கள் தெரிகிறது. மீண்டும் இணையணுங்கிற எண்ணமே எங்கள் யாருக்கும் கிடையாது.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
சார், திராவிட திராவிட இயக்கங்களுக்குள்ள பார்ப்பனிய ஊடுருவ செஞ்சார் MGR அப்படின்ற ஒரு விமர்சனம் இருக்குன்னு திருமாவளவன் சொல்லியிருக்காரு. ஜெயலலிதா அவர்களும் கூட விமர்சனம் பண்ணியிருக்காங்க.
இல்ல, அதை அவரே மறுத்திருக்காரு. மறுபடியும் நான் பார்த்தேன், ஊடகத்துல மறுத்திருக்காரு. அவர் இப்ப சமீப காலமாக நண்பர், நான் பெரிதும் மதிக்கின்ற ஒரு அரசியல் கட்சியின் தலைவர் நண்பர் திருமாவளவன் என்னன்னு தெரியல, ஒரு கடந்த ஓராண்டாகவே அவர் பேசுவது நிறைய குழப்பங்கள் தெரிகிறது. முதல்ல ஒரு கருத்தை துறையில சொல்றாரு, இன்றைக்கு கூட அவர் சொல்லிட்டு அது தவறாக புரிந்து கொள்ளப்பட்டிருக்குன்னு சொல்றது தப்பு. அவர் தவறா ஏதோ அவர் நினைச்சு சொல்ல வந்ததை மாத்தி சொல்லியிருக்காருன்னு நினைக்கிறேன். அப்புறம் சரி பண்ணியிருக்காரு. அதனால அதோட விட்டுருவோம். ஏன்னா புரட்சி தலைவர் அவர்களும் அம்மா அவர்களும் மறைந்தாலும் மக்கள் மத்தியில வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தலைவர்கள். அவர்கள் தீய சக்தி திமுகவை வீழ்த்த வேண்டும் என்கிற நோக்கத்தோடு ஆரம்பிக்கப்பட்டது புரட்சி தலைவர் காலத்திலே அந்த இயக்கம். அவர் பதினைந்து ஆண்டுகள் அந்த பணியை செய்தார். அவர் மறைவுக்கு பிறகு அவரது அரசியல் வாரிசு அம்மா அவர்கள் முப்பது ஆண்டுகள் கடினமாக உழைத்து அந்த இயக்கம் பல்வேறு சாதனைகளை புரட்சி தலைவர் வழியில செய்வதற்கு, திமுகவை வீழ்த்துவதற்கு இந்த இயக்கம் உருவாக்கப்பட்டு நடைமுறைப்படுத்தப்பட்டது.
கடந்த வாரம் ஓ பன்னீர்செல்வம் தேசிய ஜனநாயக கூட்டணியில மீண்டும் இணையணும் மறுபரிசீலனை செய்யணும்னு சொல்லியிருந்தீங்க. நாளைக்கு பாஜகவோட தேசிய பொதுச் செயலாளர் பி எல் சந்தோஷ் வராரு. அதுல வரக்கூடிய அவருக்கு ஓ பன்னீர்செல்வத்துக்கு அழைப்பு விடுத்திருக்காரு நேரில் சந்திக்கணும்னு. இந்த சந்திப்பு நிகழுமா, எப்படி பாக்குறீங்க நீங்க?
இல்ல, நான் அன்றைக்கு உங்கள் மூலம் அன்றைக்கு தீரன் சின்னமலை நினைவு நாள் அன்னைக்கு, அதற்கு முன்பு பல முறை அண்ணன் பன்னீர்செல்வம் அவர்களை மீண்டும் கூட்டணி கொண்டு வர வேண்டும், அது பாரதிய ஜனதா கட்சியின் டெல்லி தலைவர்கள் அதை செய்ய வேண்டும் கேட்டிருந்தா, திரு சந்தோஷ் அவர்கள் வந்து அவரை சந்தித்து அவரை மீண்டும் கூட்டணிக்கு அழைத்து வந்தால் சந்தோஷம்தான்.
அவர் வருவார் என்ற நம்பிக்கை இருக்கா?
பாப்பை பொறுத்திருந்து வரணும் என்கிறது எங்களை என்னுடைய எங்களுடைய விருப்பம்.
எடப்பாடி பழனிசாமி கூட இன்றைக்கு ஒரு கேள்வி வைக்கப்பட்டது. அடுத்து வரக்கூடிய இந்த தேர்தலுக்கு முன்பாக அதிமுக ஒன்றிணையுமா, சசிகலா அவர்களும் டிடிவி தினகரன் அவர்களும் ஒன்று சேர்க்கப்படுவார்களா அப்படின்னு கேட்டதுக்கு பழைய பதிலே தான் நான் இப்பயே சொல்றேன், இணைக்க மாட்டோம் அப்படின்னு சொல்றாரு. எப்படி பாக்குறீங்க?
இதுல நீங்க தயவு செய்து ஒண்ணு புரிஞ்சுக்கணும். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஆரம்பிக்கப்பட்டு ஏழு ஆண்டுகள் முடிந்து எட்டாவது ஆண்டு அடியெடுத்து வச்சிருக்கோம். நாங்க என்னைக்குமே பழனிசாமியோட மீண்டும் இணையணுங்கிற எண்ணமே எங்கள் யாருக்கும் கிடையாது.
நீங்களா அந்த கேள்விகளை கேட்டு அவர் அப்படி சொன்னார் இப்படி சொன்னார்னா அதற்கெல்லாம் நான் பொறுப்பல்ல. அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் எந்த நோக்கங்களுக்காக ஆரம்பிக்கப்பட்டதோ அதை அந்த இலக்கை அடையும் வரை எங்களது பயணம் ஓயாது.
அதிமுகவை மீட்கணும்னு சொல்லி ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்கோம். அந்த கருத்துல இருந்து இப்ப பின் வாங்கியிருக்கோம்.
அதெல்லாம் பின்லாம் வாங்கல. திமுகங்கிற தீய சக்தியை வீழ்த்தணுங்கிறப்ப அம்மாவின் தொண்டர்கள் எல்லாம் ஒரே குடையின் கீழ், ஒரே கட்சியா இல்ல, ஒரே அணியின் கீழ் பணியாற்ற வேண்டும் என்பதற்காக எங்களுக்கு எங்களது பல சண்டைகளை சச்சரவுகளை எல்லாம் ஓரம் தள்ளிவிட்டு அதையெல்லாம் பின்பு பார்த்து கொள்ளலாம் என்ற நோக்கத்தோடு தான் நாங்கள் தேர்தலை சந்திக்க தேசிய ஜனநாயக கூட்டணியின் முயற்சிக்கு ஒத்துழைப்பு தருகிறோம்.
சார், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கான தேர்தல் பரப்புரையா பல்வேறு கட்சிகள் முன்னெடுத்தாங்க. அமமுக சார்பா எப்போது முன்னெடுக்க போறீங்க? எந்த கருத்தை மையப்படுத்தி நீங்க சுற்றுப்பயணம் போக போறீங்க?
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க சார். மற்றவங்க ஆரம்பிச்சுட்டாங்கிறதுக்காக நாங்களும் ஆரம்பிக்கணும் உடனே இப்பங்கிற அவசியம்லாம் எதுவும் கிடையாது. எங்களுக்கு தெரியும்.
சார், இபிஎஸ் வந்து கம்யூனிஸ்ட் கட்சிகளை வந்து தொடர்ச்சியா விமர்சனம் பண்ணிட்டு இருக்காரு. வேடிக்கை தான் பார்த்துட்டு இருக்காங்க. மக்கள் நிறைய மக்கள் பிரச்சனைகள் இருக்கு, போராடுறது கிடையாது. கம்யூனிஸ்ட வந்து திமுக விழுங்குது அப்படின்னு. நீங்க கம்யூனிஸ்டுகளுடைய செயல்பாடுகள் எப்படி?
இல்ல, எம்எல்ஏ எம்பி சீட்டுக்காக கம்யூனிஸ்டுகள் நிறைய காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு தான் போறாங்க. சில சமயங்கள்ல அவர் சிபிஎம் லீடர் சண்முகம் அவரை மீறி உண்மையை பேசி விடுகிறார். அடுத்த இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத் தேர்தலுக்கு முன்பு ஆளும் திமுக வந்து சொன்ன வாக்குறுதிகள் எல்லாம் நிறைவேற்றவில்லை என்றால் மக்களை சந்திப்பது கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா கம்யூனிஸ்டுகள் பழைய கம்யூனிஸ்டுகள் இல்லை, அவர் பெரியவர் நல்லக்கண்ணு, சங்கரையா போன்ற தலைவர்கள் வழி நடத்திய கம்யூனிஸ்டுகள் இல்லை. இப்ப கம்யூனிஸ்டுகளுடைய செயல்பாடு ரொம்ப மாடர்ன் ஆயிட்டு அவங்க எம்எல்ஏ எம்பி வந்தா போதுங்கிற அளவுக்கு அவங்க தங்களை தாங்களே திருப்திப்படுத்திக் கொள்கிறார்கள் என்பதுதான் உண்மை. அவர் பாவ சேகர்பாபு என்ன செய்வாரு? அவர் முதல்வர் வந்து வாக்குறுதிகளை கொடுத்துட்டு அவர் தான் இதெல்லாம் நிறைவேற்றணும்.
தமிழக வெற்றி கழகம் தங்களுடைய இரண்டாவது மாநாடா இருபத்தி ஒண்ணாம் தேதி நடத்த போறாங்க. அவர்களுடைய செயல்பாடுகளை எப்படி பாக்குறீங்க? நடிகர் விஜய் அவர்களுடைய செயல்பாடு.
நான் உங்களுக்கு பல முறை சொல்லியிருக்கேன், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை யாராவது விமர்சித்தால் பதிலுக்கு வேண்டுமானால் விமர்சிப்பதை தவிர மற்றொரு அரசியல் கட்சியை பற்றி நாங்கள் கருத்து சொல்வது நாகரிகமாக இருக்காது என்று சொன்னேன்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.